பள்ளிக்கூடம் யூடியூப் சேனலுக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைக்கு நாம் என்ன விஷயம் முடிச்சோன்னா, இப்போ நீங்கள் எல்லாரும் கிட்டத்தட்ட மேக்சிமம் இந்த வருஷத்தில் இருக்கிற போட்டி பரீட்சைகள் எல்லாத்துக்கும் தயாராகிற விதத்தில் படிக்க துவங்கியிருப்பீங்க. Aptitude, ஜென்ரல் நாலேஜ், மற்றது கம்ப்ரஹென்சேஷன்ஸ் சம்மந்தமாக எல்லாம் நீங்கள் கண்டினியூவான ஒரு டைம் டேபிள்லையோ ஏதோ ஒரு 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 சர்டன் ஒரு ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணி படிக்கிறதுக்கான வேலைகளை தொடங்கியிருப்பீங்க. நீங்கள் கட்டாயம் படிப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். அப்படி இல்லாட்டி இதுக்கு பிறகாவது நீங்கள் கட்டாயம் ஆரம்பிக்கணும். இந்த அப்ளிகேஷன்ஸை நான் முன்ன போட்ட அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த ஐஆர்டி சம்மந்தமான அந்த வீடியோவில் எக்ஸாம் இப்போ மேயில் எக்ஸாம் நடக்க போகுது, மார்ச்சில் அதில் அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகுது. அப்போ அதோட சேர்ந்து இதுக்கு பிறகு இனி பாரதி எம்எஸ்ஓ எக்ஸாம்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது கிராஜுவேட் டீச்சர்ஸுக்கான டீச்சிங்கான எக்ஸாமும் நடக்கும். இப்படி தொடர்ச்சியாக எக்ஸாம் இருக்குங்கிற காரணத்தினால நீங்கள் எல்லாரும் உண்மையாக இப்போ இருந்து படிக்க ஆரம்பிக்கிறது உங்களுக்கும் நல்லதாக இருக்கு. இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்ல வர இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த aptitude டெஸ்ட்ல இருக்கிற சில ட்ரிக்குகள் இருக்கு. அதை எப்படி செய்யலாம், என்ன செய்யலாம்ங்கிற விஷயம் சம்பந்தமான சில ட்ரிக்குகள் இருக்கு. அதை ஃபார்மல் மெத்தட்ல நாம அந்த ஆப்டிடியூடை செய்ய போன முடிச்சுன்னா அந்த டைம் என்ன கட்டாயம் போதாம இருக்கும். ஒரு 1 hour எக்ஸாமுக்கும் கேட்குற 40 கேள்வியில நாம ஃபார்மல் மெத்தட்டுக்கு போன முடிச்சுன்னா கட்டாயம் அந்த 40 கேள்வியை நாம செய்ய மாட்டோம். அதுக்கு சில சில ட்ரிக்குகள் இருக்கு, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே காம்படிஷன் எக்ஸாம் எழுதினாங்களுக்கும் அது சம்பந்தமான அறிமுகம் இருக்கும். ஆனா அப்படியான ட்ரிக்குகள் என்னென்ன, இல்லாட்டி எத்தனை இருக்கு, இல்லாட்டி எப்படி அதை செய்யலாம், இல்லாட்டி என்னத்தை எதை கொண்டு அதை செய்யறங்கிற விஷயம் சம்பந்தமா இனி வார வீடியோக்குள்ள கொஞ்சம் ஒரு தொடர வெளியிடறதுக்கு இருக்கு என்ன இப்போ அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். எனவே அந்த வீடியோக்குள்ள உங்களுக்கு தேவையான விஷயங்கள், இல்லாட்டி எது உங்களுக்கு தேவை, இல்லாட்டி எந்த செக்ஷன்ஸ் உங்களுக்கு தேவை, இல்லாட்டி எது சம்பந்தமான ட்ரிக்குகள் உங்களுக்கு விளங்கப்படுத்தணும் என்கிற விஷயம் சம்பந்தமா ஏதாவது உங்களுக்கு தேவைப்படும் இருக்கும்னு சொன்னா அது சம்பந்தமா எனக்கு கொமெண்ட் செக்ஷன்ல சொல்லிக்கோங்க. நான் அந்த நீங்க கேட்கிற விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு இல்லாட்டி அது சம்பந்தமான விரிவான ஒரு வீடியோ போடுறதுக்கு தெளிவாக தயாராக இருக்கு. இப்போ அது கூட இப்போ நான் இப்போ செய்ய போற விஷயம் என்னன்னா, அந்த aptitude டெஸ்ட்ல ட்ரிக்குகள், aptitude ட்ரிக்குகள் நிறைய இருக்கு. குயிக் கால்குலேஷன் சம்பந்தமான ட்ரிக்குகள் இருக்கு, மாஸ்டர் மைண்ட் மென்டல் மெத்தட்னு சொல்ற விஷயம் எல்லாம் இருக்கு. இப்போ அதை எப்படி செய்யற, இல்லாட்டி ஒரு பெரிய ஒரு நம்பர் டிஜிட்டோட தந்து அதை பெருக்க செல்லக்குள்ள அதை எப்படி செய்யறங்கிற விஷயம் சம்பந்தமா எல்லாம் நாம குயிக்கான செய்யறதுக்கான ஏற்பாடுகள் இல்லாட்டி அது வழிகள் எல்லாமே இருக்கு. அதை நான் உங்களுக்கு கட்டாயம் சொல்லி தருவேன். அது மட்டும் இல்லை, நிறைய ட்ரிக்ஸ் இல்லை, அது எல்லாத்தையும் நாம ஒவ்வொன்றா பார்ப்போம். அதோட சேர்ந்து உங்களுக்கும் நம்ம மேலதிகமாக என்ன தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னா அதையும் நீங்க கேளுங்க, அதையும் தாரத்துக்கு முயற்சிக்க நாம சேர்ந்து படிக்கலாம், வெற்றி பெறலாம். இனி வார எக்ஸாம்களில் உங்களுக்கு வெற்றி உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும்னு சொல்லி நானும் பிரார்த்திக்கிறேன். வாங்க சேர்ந்து படிப்போம். மற்றொரு வீடியோவில் நான் மிக விரைவில் உங்களை சந்திக்கிறேன் இந்த aptitude tricks சம்பந்தமான வீடியோக்கள். அது வரைக்கும் நன்றி.